தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் அற்புத ஜெபம் தந்தை மகன் ஆவியின் பெயராலே ஆமேன் இப்புண்ணிய கேத்திரத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்துள்ளிருக்கின்ற புனிதான் துணியாரே பரிசுதனம் விளங்கும் லீலியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே பரலோக பூலோக காவலரே கஸ்தி துன்பப்படுவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் உமது திருமுக மண்டலத்தை அண்ணாந்து பார்த்து உமை கெஞ்சி மன்றாடுகின்றோம் மகா சிரவணம் பொருந்திய புனித அந்துணியாரே சூரத்தனமுள்ள மெய்ப்பரே இந்த சாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடி ஆனவரே இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ உம்மை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீ நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் தஞ்சமென்று ஓடிவந்த அடியோர்கள் பெயரில் தயவாயிரும் பரிசுத்த வெண்மையின் தூயதான தாபரமே தையை கடலே தயாபரமே தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோம் துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தும் எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ அப்படி ஆகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனை எங்களை முழுவதும் ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் எங்களை க கொண்டு இறைவனிடம் எங்களுக்காக பரிந்து பேசும் அந்தோனியாரி ஆமேன் புனித அந்தோனியாரி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அந்தோனியாரி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அந்தோனியாரி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தந்தை மகன் தூய்யாவியின் பெயராலே ஆமே